ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது ஆண்டிலே இந்த திருச்சபை உருவாக்கப்பட்டது, ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய முதல் ஊழியராக கைச்சமஸ் வழியாக நான் நியமிக்கப்பட்டு இந்த திருச்சபையிலே பணி பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். அப்பொழுது ஆலயம் இல்லை. நம்முடைய பாசத்துக்குரிய காலம் சென்ற எலியேசர் ஆசிரியருடைய வீட்டுக்கு முன்பாக ஒரு ஓலை குடிசை, அதிலே தான் நாம் முதலாவது தொழுகைகளை ஆரம்பித்தோம். அது சாணியினாலே அது முழுகப்பட்டிருக்கும். ஒரு மேஜை, ரெண்டு சேர், ரெண்டு பெஞ்சு, பாய் அந்நாட்களிலே பயன்படுத்தி இந்த ஆலயத்தினுடைய துவக்க காலங்களை நாம் ஆரம்பித்தோம்.